ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு மீன் குழம்பு எப்படி சூப்பராக சுவையாக வைக்கிறதுன்னு சொல்லித்தரேன். வாங்க வீடியோவுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, புளியை கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு என்னென்னலாம் தேவைன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக ஆயில் ஆயில் விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, மசாலாவுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைன்னா வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காயும் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம் நல்லா. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் உள்ள மெம்பர்ஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டோட குவான்டிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் வெறும் ஃபோர் மெம்பர்ஸ் தான், அதனால் நான் இந்த அளவுக்கு குவான்டிட்டியை வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் நிறைய பேர் இருந்தாங்கன்னா நீங்கள் இதோட குவான்டிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நல்லா நீங்கள் வதங்கினதுக்கு அப்புறம் இதை வந்து அரைச்சி எடுத்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அதனால நல்லா வதங்கட்டும், எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், மசாலா வதங்கிக்கிட்டு இருக்கு. அதுங்காட்டியும் நான் வந்து மீனை வாஷ் பண்ணி எடுத்துடலான்ட்டு கொண்டு வந்திருக்கேன். நான் இன்றைக்கி குழம்புக்கு கண்ட மீன் தான் எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் ரெண்டு கண்ட மீன் வாங்கிட்டு வந்திருக்காரு. இதை வாஷ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாஷ் பண்ணுங்கள், அப்போ தான் குழம்புல ஸ்மெல் வராமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இந்த பக்கமும் வர வரைக்கும் நீங்களும் வதக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீனையும் நல்லா நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். என்ன தான் நம்ம மீனை வாட்டரில் வாஷ் பண்ணாலும் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா உராசி கழுவி எடுத்துக்கணும். அப்போ தான் மீனில் ஸ்மெல்லாம் இருக்காது, அதில் பாக்டீரியா இருந்தாலும் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மாதிரி உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன தான் மீன் குழம்பு வச்சாலுமே மீன் வறுவல் இல்லாமல் எங்கள் வீட்டில் மீன் குழம்பு இருக்காது. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இதில் பாதி எடுத்து மீன் குழம்புக்குன்னு பிரித்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பாதி எடுத்து மீன் வறுவலுக்குன்னு பிரித்து வச்சுருக்கேன். இந்த மீன் வறுவலுக்கு நான் என்னென்னலாம் போட்டிருக்கேன்னா, ஃபஸ்ட்டு மீன் கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து மீன் வறுவல் மசாலா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பூண்டு பல் எடுத்து இடித்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன். எதுக்குன்னா மீன் வந்து ஆயிலில் போடும் பொழுது உதிராமல் இருக்கும். இதில் நம்ம தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஆயில் ஊற்றி நம்ம இந்த மாதிரி பெரட்டி வைக்கணும். அப்போ தான் மீன் வந்து ஆயிலில் போடும் பொழுது தனித்தனியாக போகாது, நமக்கு அப்படியே கிடைக்கும், மசாலாவோட அப்படியே சேர்த்து கிடைக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு ஆயில் போட்டு இதை இப்படி பெசரி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு சூப்பராக வரும் மீன் வறுவல். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம மீன் குழம்பு வைக்கலாம். மீன் குழம்புக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்குங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வெந்தயம் தான் குழம்புக்கு ரொம்ப வாசனையை கொடுக்கும், மணமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வெந்தயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெந்தயம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இதோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆனதாக நல்லா வாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சம் வறுத்தெடுத்துக்குங்க. கொஞ்சோண்டு லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அப்போ வந்து நம்ம அடுத்த திங்ஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் சுவையாக இருக்கும் உங்களுக்கு மீன் குழம்பு. கருவேப்பிலை நல்லா வறுத்து எடுத்தோன்னே ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலையை ஆயிலில் நல்லா வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த மசாலாவை நம்ம இப்போ சேர்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மசாலாவை சேர்த்து இந்த ஆயிலே நல்லா வதக்குங்க. இந்த ஆயிலில் எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து குழம்பு வந்து ரொம்ப சுவையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மசாலாவோட நெக்ஸ்ட்டு என்ன சேர்க்க போகிறோன்னா நம்ம மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. நான் எப்போவுமே வந்து டூ டேஸ் வர மாதிரி மீன் குழம்பு வச்சுக்குவேன். ஏன்னா மொதல் நாளை விட அடுத்த நாள் தான் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எப்போவுமே ரெண்டு நாள் வர மாதிரி நான் மீன் குழம்பு வச்சுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மிளகாத்தூளையும் நீங்கள் ஆயிலே நல்லா வதக்கி எடுங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் வந்து தனியாக பிரியணும், மசாலாவை விட்டு ஆயில் வந்து நல்லா தனியாக பிரியணும். அப்போ தான் வந்து நம்ம புளி கரைசலை இதில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மிளகாய்த்தூள் ஆயிலில் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம புளி கரைசலை இதில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் புளி கரைசலை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
புளி கரைசலை ஊற்றிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த மசாலாவும் புளி கரைசலும் ஒன்று சேரும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதித்து சுண்டி வரணும். ஏன்னா மீன் போட்டோன்னா குழம்பு கொஞ்சம் தண்ணி ஆகும். அதனால் நம்ம குழம்பு நல்லா சுண்டி வர விட்டு மீனை போடுங்க. நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மீனை உடனே போட்டுட்டிங்கன்னா குழம்பு இன்னும் தண்ணியாக போயிடும், டேஸ்ட்டு இருக்காது. நம்ம எந்த அளவுக்கு கொதிக்க வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா மீனை போட்டுட்டு நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா மீன் வேகிறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் தான் ஆகும். அப்போ மீன் தனித்தனியாக போயிடும். அதனால் கொதிக்க வச்சுட்டு லாஸ்ட்டில் மீனை போடுங்க. நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வந்துடுச்சு. கொஞ்சம் கட்டியாகவும் ஆயிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் மீனை போடலாம். இப்போ பாருங்கள், நான் மீனை ஒரு ஒரு பீஸாக இதில் சேர்க்குறேன். உங்களில் யாருக்கெல்லாம் கண்ட மீன் பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்ட மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும், குழம்புமே ரொம்ப வாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் அடிக்கடி இதே போலவே நீங்கள் செய்வீங்க. இப்போ நான் மீனை எல்லாத்தையுமே போட்டுட்டேன். இப்போ நீங்கள் போட்ட உடனேயே இதை குழம்புல முழுகிற அளவுக்கு பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் லைட்டாக வச்சிங்கனாலேயே கரண்டியை வச்சிட்டிங்களா கரண்டியை வச்சிங்கன்னா மீனெல்லாம் உடஞ்சி போயிடும். அதனால் போட்ட உடனேயே குழம்புல முழுகிற அளவுக்கு பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. இதுக்கப்புறம் நீங்கள் கரண்டியெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, மீன் உடஞ்சிரும். அப்படியே கொதிக்க விட்டு இறக்கி வச்சுருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மீன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் ரெடி ஆகிட்டுருக்கு. நான் சாதம் ஏற்கனவே வடித்து வச்சுட்டேன். இப்போ இது எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் சாதமும் ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு சாதத்தை எடுத்துக்கலாம். சுட சுட சாதம் பாருங்கள். எப்போதுமே நீங்கள் சாதத்தை வடிச்சிட்டு யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் உடம்புக்கு நல்லது. குக்கரில் யூஸ் பண்ணாதீங்க. இங்கே பாருங்கள், சுட சுட சாதத்தை நான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் மீன் வறுவல் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ சூடாக ஒரு மீன் வறுவல் பீஸ் எடுத்து வச்சுக்கலாம் நமக்கு சாப்பிட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு இங்கே இருக்குது. இதில் நல்லா வந்து கலக்கி விட்டு மீன் குழம்பு ஒரு பீஸோடு எடுத்துக்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாப்பிட்டு பாருங்கள் நீங்களும். இதை சாப்பிட்டுட்டு நீங்களும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.